தமிழகத்துல மூன்றாவது மொழியா எந்த மொழியை வேணாலும் படிச்சுக்கோங்க, ஆனா மும்மொழி கொள்கை கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு திமுக அதே போல அவங்களுடைய கூட்டணியில இருக்கிற எல்லா கட்சிகளுமே தொடர்ந்து மும்மொழி கொள்கையை எதிர்த்துக்கிட்டு தான் வராங்க. இப்படி இருக்க இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிற திமுக அரசு அவங்கள சுத்தி இருக்கிற எல்லாருமே அவங்க சொந்தமா நடத்துற பள்ளிகள்ல மூன்று மொழி கொள்கைகளை அவங்களே பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் ஏன் மூன்று மொழிகளை கத்துக்க கூடாது, உங்க பசங்க மட்டும் மூன்று மொழிகளை கத்துக்கிட்டா போதுமா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மும்மொழி கொள்கையை எதிர்க்க எல்லாருமே அவங்க சொந்தமா மும்மொழி கத்துக்கிற ஸ்கூலை நடத்துறாங்க அப்படின்னு ஆதாரத்தோட வெட்ட வெளிச்சம் ஆக்கி காட்டியிருந்தாரு. இப்படி இருக்க இதை பத்தி நேற்று பத்திரிகையாளர்கள் திருமாவளவன் அவர்கள்கிட்டையும் கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் பத்திரிகையாளர்கள் அதே போல மக்கள் யாருமே ஆளும் திமுக அரசு அதே போல அவங்க கூட்டணியில இருக்கிற யார்கிட்டையுமே மடக்கி மடக்கி கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியாம திணறடிச்சதே கிடையாது. ஆனா அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்க அந்த ஆதாரத்தின் மூலியமா பத்திரிகையாளர்கள் திருமாவளவன் அவர் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு மடக்கி மடக்கி கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப பதில் சொல்ல முடியாம திணறி போன திருமாவளவன் பக்கத்துல நிக்கிற அவங்களுடைய ஆட்கள் அவங்களுடைய அட்வைஸ் கிட்ட அவங்க கிட்ட அட்வைஸ் கேட்டு பதில் சொல்ற மாதிரியான மோசமான நிலைமைக்கு திருமாவளவன் தள்ளப்பட்டிருந்தாரு. ஸோ அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே இங்க நீங்களே பாருங்க.
அரசே அதை ஒரு கொள்கையாக வரையறுத்து திணிப்பது என்பது வேறு. கொள்கையை திணிப்பதை எதிர்க்கிறோம்.
அரசு பள்ளி மாணவர்களை வஞ்சிக்கிற மாதிரி இல்லையா சார்? ஏன்னா இது மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்இ பள்ளிகள்ல மட்டும் இது வந்து கற்பிக்கப்படுதுன்றீங்க. ஆனா அரசு பள்ளின்னு வரும்போது திணிக்கப்படுது அப்படின்றீங்க. இதுல வந்து அரசு பள்ளி மாணவர்கள் வஞ்சிக்கப்படுற மாதிரி இல்லையா?
அரசு பள்ளி மாணவர்கள் விரும்பினால் தனியார் பள்ளி தனியார் கோச்சிங்ல போய் படிக்கிறாங்க.
அது எப்படி சார் சாத்தியமாகும்? ஏழை எளிய மாணவர்கள் அவங்களால முடியலன்ட்டு தான் வந்து அரசு பள்ளிக்கு வராங்க.
படிக்கிறார்கள், விரும்புகிறார்கள், படிக்கிறார்கள். இல்ல, அது ஒண்ணு இந்திய கட்டாயம் படிச்சுதான் ஆகணுமா? எதற்காக படிக்கணும்?
சார், அதுல இந்தி கட்டாயம் படிக்கலாம்னு இல்லையே சார்.
இந்திய படிக்க வேண்டிய தேவை என்ன?
இந்திய மொழி இந்திய மொழிகள்
இந்தியை படிப்பதால் என்ன பயன்?
சார், ஏழை எளிய
எந்த மொழியை வேணாலும்
இல்ல, இந்தியை
மாணவர்கள் விரும்பினாலும் ஹிந்தி
மூன்றாவது மொழியா ஏற்றுக்கொள்ளலாம்.
இருங்க இந்தியை தாய்மொழியாக கொண்டவன் தமிழ்நாட்டில் வந்து கட்டிட வேலை செய்யறான்.
படிக்க முடியாதா? ஏழை எளிய மாணவர்கள் சார், ஏழை எளிய மாணவர்கள்
இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டிலே வேலை இல்லாமல் வந்து கட்டிட வேலை செய்கிறார்கள், சிமெண்ட் தூக்கி கொண்டிருக்கிறார்கள், விவசாய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே வேலை கிடைக்கவில்லை.
சார், ஏழை எளிய
இந்தியை கற்றுக்கொள்வதால் வேலை கிடை அவங்க விருப்பப்பட்டவங்க படிக்கிறாங்க, அதை நாம தடுக்கவே இல்லையே.
அதுக்கான வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்? அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பு எப்படி சார்? மூன்றாவதா ஒரு மொழியை அவர்கள் படிக்க விரும்பினால் அவர்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்? சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு
மூன்றாவதாக படிக்காதவர்கள் யாரும் விரும்பவில்லை. விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்,
அதான் சார்
அரசு
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்,
கேக்குறேன். ஏழை எளிய மாணவர்களுக்கான
பள்ளிகள்ல எப்படி சார் அது சாத்தியமாகும்?
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள், முடிந்தவர்கள் படிக்கிறார்கள்.
வாய்ப்பு
அது ஒன்றும் கட்டாயம் இல்லை. தமிழிலேயே படித்து தமிழிலேயே IAS எழுதி தமிழிலேயே ஆட்சி நிர்வாகத்தையும் செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் படித்தால் IAS ஆக முடியாது, IPS ஆக முடியாது என்ற நிலையெல்லாம் கிடையாது. எனவே மும்மொழி கொள்கை என்பது அவர்களின் ஒரே மொழி ஒரே தேசம் என்கிற நிலைப்பாடாக இருப்பதால் தான் அதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
இப்போ நீங்க நடத்தக்கூடிய அந்த சிபிஎஸ்இ பள்ளி, அதை நீங்க நிர்வாக குழு உறுப்பினரா?
அதுதான் நான் நடத்தலைங்க. எங்க இடத்துல ஒருத்தர் நடத்துறாரு, நடத்த துவங்கி இருக்கிறாரு.
நிர்வாக குழு
இன்னும் அதுக்கு வந்து பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
நிர்வாக குழு உறுப்பினரா?
பெயர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க. எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான். நாங்க வந்து அது ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கான ஒரு பிரிமிசஸ் அதை கொடுக்குறோம்.
அதுல வந்து மூன்றாவதா ஒரு மொழி இருக்கு. சோ அப்படின்னும் போது இதுல இந்த மும்மொழி கொள்கை 3 மாதத்துக்கு முன்னாடி நீங்க அந்த பள்ளியை தொடங்கி வச்சீங்க.
அது இன்னும் நாங்க ஆரம்பிக்கவே இல்லை. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களே தவிர அல்ல அவரு வந்து
3 மாதத்துக்கு முன்னாடி அந்த பள்ளி நீங்க வந்து திறந்து வச்சீங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் கூட வருது.
இல்ல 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 அது எங்க இடத்துல ஏற்கனவே ஒரு நிர்வாகம், தனியார் நிர்வாகம் நடத்தினாங்க, அவங்க போயிட்டாங்க. இன்னொரு நிர்வாகம் அங்க வர போறாங்க. எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான்.
இந்த விஷயத்துல, இந்த விவகாரத்துல இரட்டை வேடம் போடுறீங்க அப்படின்றத வந்து அண்ணாமலை குறிப்பிடுறாரு.
உயர்கல்வி நிறுவனங்கள்
திமுக கூட்டணியோட சேர்ந்தது இரட்டை வேடம்
உயர்கல்வி நிறுவனங்கள்லாம்
இரட்டை வேடம் போடுறீங்க.
போடுறதா?
காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு.
எது எது
உயர்கல்வி நிறுவனங்கள் அந்த சட்டமன்றம் இன்னும் நியமிக்கப்பட்டவர்கள் பல பேருக்கு 10 ஆண்டுகள் ஊதியம் வராமல் இருக்கு. உயர்கல்வித்துறை.
அண்ணாமலை பரபரப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஊடக கவன ஈர்ப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஒரு நாகரிக அணுகுமுறை என்பதை முற்றாக தவிர்த்துவிட்டு யாரையும் எப்படியும் விமர்சிக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் அரசியல் செய்கிறார். அவருடைய அணுகுமுறை என்பது வியப்பாக இருக்கிறது. இரட்டை வேடம் போட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இல்லை. எங்கள் இடத்தில் ஒரு நிறுவனம் பள்ளி நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான்.